கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மாவை காஞ்சிபுரத்தில் நெசவாளர்கள் சந்தித்து தங்கள் குறைகளை தெரிவித்தனர். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் உள்ள அவரது நினைவு இல்லத்தில் அண்ணா திருவுருவச் சிலைக்கு புரட்சி தாய் சின்னம்மா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் அண்ணா நினைவு இல்லத்திற்கு வெளியே வந்த புரட்சி தாய் சின்னம்மாவை அப்பகுதியைச் சேர்ந்த நெசவாளர் பெருமக்கள் சந்தித்து தங்களுக்கு தொழிலே இல்லை என்றும் அண்மை காலமாக முறையாக வேலைவாய்ப்பு கிடைக்காமல் தாங்கள் தவித்து வருவதாகவும் தெரிவித்தனர். நெசவாளர்களின் கோரிக்கைகளை புரட்சித்தாய் சின்னம்மா பொறுமையோடும் அக்கறையோடும் கேட்டறிந்தார். அண்ணா பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு காஞ்சிபுரத்திலிருந்து புரட்சித்தாய் சின்னம்மா சென்னை புறப்பட்ட போது அங்கு திரண்டிருந்த கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மலர் தூவி வாழ்த்து தெரிவித்து சின்னம்மாவை அன்போடு வழியனுப்பினார்கள்.
கைத்தறி அம்மா, அம்மா கைத்தறி வேஸ்ட் 2 மாசமா 8 மாசம் கொடுக்கலம்மா.
தலைவர் கட்சி ஆரம்பிச்சதுல இந்த தொகுதி ஜெயிக்க வை அம்மா பேர் வச்சு.
கைத்தறி
புடவை வேஸ்ட் நூல் கொடுக்கல.
நூலு கொடுக்கலையா?
இல்லம்மா, இப்போ வேலை நிறுத்தி தராங்கம்மா.
அதுக்காக லிஸ்டிங் கார்டு கொடுத்து வச்சுக்கிறேம்மா.
காஞ்சிபுரத்தில் ஒன்றான்னு பார்த்தீங்கன்னா பட்டு சொல்ல இப்போ ரொம்ப டல்லா சொசைட்டில தான் முன்ன மாதிரி வேலை கிடையாது.
2 மாசம் கொடுத்தாங்க, 8 மாசம் கொடுக்கலம்மா. பட்டினி பைசமா இருக்கிறேம்மா.
ஆமாம்மா, இது உண்மை.
ஆமாம்மா, அது முயற்சி எடுக்கணும். லிஸ்டிங் கார்டு கொடுத்துக்கிறேம்மா.
முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சொன்ன தறிகாருக்கு நெசவாளருக்குலாம் நிறைய பொருள் தருவாங்க, உபகரணம்.
அம்மா புரட்சி தலைவி ரொம்ப பட்டினி பைசமா இருக்கிறேம்மா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போ வந்து எந்த சொசைட்டிலுமே அந்த மாதிரி தர்றது இல்லை. அது கொஞ்சம் பண்ணா கூட நல்லா இருக்கும்.
தரதில்லம்மா.
வேலையே இப்போ ரன்னிங் இல்லை.
9 மாசம் ஆச்சுமா. 2 மாசம் தான்மா கொடுத்தாங்க, 7
தீபாவளிக்காக ஒண்ணும் கொடுக்கல.
தனியார் பட்டு தறி தான் நல்லா போகுது.
மாசம் கொடுக்கல.
தனியார் பட்டு கைத்தறி தான் நல்லா போகுது. காஞ்சிபுரத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சொசைட்டியில் ரொம்ப வந்து டல்லாக போகுது.
இலவச வேஸ்ட் சேலமா
அதுக்கு உண்டான வந்து நடவடிக்கை எதுவும் கிடையாது. உண்மை இதுதான். தறிகார் நெசவாளர் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன இருந்த கூலியும் கிடையாது.
கூலியும் கொடுக்கலம்மா. 6 மாசமா
கூலி வந்து 10% முன்ன ஏற்றுவாங்க, வேலையும் கொடுப்பாங்க. இப்போ 6000 ரூபாய் இருந்த கூலி வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் நாளும் கொஞ்சம் வச்சிடறாங்க.
2 வருஷத்துக்கு கொடுக்கணுமா அம்மா.
அது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாதம்
2 வருஷம் பேமெண்ட் கொடுக்கணுமா. 2 வருஷம் பேமெண்ட் கொடுக்கணுமா.
உங்களுக்கு
22, 23மா. 90 சொசைட்டிமா. திருவள்ளூர் மாவட்டமா.
சொசைட்டிக்கு திருவள்ளூர் மாவட்டம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்கு. இப்போ முன்ன இருந்த அளவுக்கு கிடையாதும்மா.
அதான்
சொசைட்டி
2 மாசம் தான்மா கொடுத்தாங்க.
சொசைட்டி, கவர்மெண்ட் சொசைட்டிக்கு பணம் இன்னும் வராம இருக்கு.
கவர்மெண்ட் சொசைட்டி வந்து கூட்டுறவு சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா
வராதுக்குதுமா. 2 வருஷத்துக்கு வரணும்.
2 வருஷத்துக்கு பணம் வரல.
ஆமாம்மா.
வேலை வாய்ப்பு இப்போ கம்மி பண்ணிட்டு இருக்காங்கம்மா.
இதுமா லிஸ்டிங் கார்டு கொடுத்துக்கிறேன் உங்ககிட்ட.
கூலி வந்து
சரி, நான் பார்த்து விட்றேன்.
அது கொஞ்சம் பார்த்து உதவி பண்ணம்மா.
இப்போ கூலி வந்து கம்மியாக தராங்கம்மா. அதாவது இப்போ 6000 ரூபாய் சம்பாதிச்சதுன்னா இப்போ 3000 ரூபாய் வருது.
ஏழ்மையான குடும்பமா.